Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் மாணவர்களுக்கான வேலை திட்டம். அர்ஜுனாவிற்கு எதிராக போராட்டம், கிழக்கில் இருந்து எழுந்துள்ள கண்டனம். மதுபான சாலைக்கு எதிராக விளக்குமாறுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். யாழில் போலீசாரால் இரு பெண்கள் கைது. அவதானம், சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்த போலீசாரிடம் சிக்கிய மோசடியாளர். யாழில் மதுபான சாலை ஒன்றில் மது அருந்தியவர் திடீர் மரணம். இலங்கையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள், இராணுவ மேஜர் உட்பட்ட அதிகாரிகள் கைது. 30 பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட தம்பதியை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். நாட்டில் மோசமடையும் தேங்காய் தட்டுப்பாடு, அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரச போசாக்கு வேலை திட்டத்தை திட்டமிட்ட வகையில் 2025ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆண்டுக்கான உயர்ந்தபட்சம் 1.5 மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதியொதுக்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற அமைச்சரவையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள 100 கல்வி வலயங்களில் 8956 பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போது 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகளில் மாணவர்கள் தொகை 100க்கும் குறைவான அனைத்து அரசு பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பாடசாலைகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள மாணவர்கள் உள்ளடக்கலாக 1.4 மில்லியன் மாணவர்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் வீதியில் இறங்கி போராட உள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா வலய சைவ குருமார் சங்கம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா வலய சைவ குருமார் சங்கத்தினால் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்று வாழைச்சேனையில் நடத்தப்பட்டுள்ளது.
இதன்போது ராமநாதன் அர்ஜுனா இந்து சமயத்தையும் இந்து சமயத்தை பின்பற்றுபவர்களையும் மற்றும் இந்து சமய மக்கள் பூசுகின்ற திருநீற்றை பற்றியும் மோசமான வார்த்தை பிரயோகங்களை முகநூலில் பதிவிட்டமைக்கு குறித்த சங்கத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் அவருக்கு எதிராக இந்து சமய கலாச்சார அமைச்சு மற்றும் நாட்டின் ஜனாதிபதி ஆகியோர் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அல்லாத பட்சத்தில் நியாயம் வேண்டி தாங்கள் வீதியில் இறங்கி போராடப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ஜுனா பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் சைவ குருமார்கள், இந்து குருமார்கள் அனைவரையும் தாக்கக்கூடிய அளவிற்குள்ளன. ஆகவே எமது புனிதமான திருநீற்றையும் அதனை அணிகின்ற சைவ மக்களையும் குறிப்பாக அங்கு ஒருவன் இருப்பான் என்று சுட்டிக்காட்டி அவர் பேசுகின்ற வார்த்தை மூலம் எங்களுடைய குருமார்களை தாக்கி அவர் பேசுகின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவ்வாறான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துபவருக்கு எதிராக இலங்கை சட்டத்தின்படி சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அத்துடன் அவர் பகிரங்கமாக எங்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இது போன்ற மோசமான வார்த்தைகளை பேசுகின்ற இவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்கள் கவலைப்படுவர். எனவே அவர் இன்றோடு இதை உணர்ந்து இவ்வாறான வார்த்தைகளை பேசுவதை நிறுத்த வேண்டும். ஜனாதிபதியோ இந்து கலாச்சார அமைச்சோ அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காவிடின் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்து குருமார்கள், சைவ அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதற்கான தீர்வு வரும் வரையும் போராடி கொண்டிருப்போம் என்பதை சகலருக்கும் அறிய தருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர். அம்பாறை நீலாவணை பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஒன்று கூடி விளக்குமாறு ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்கள் விளக்குமாறுகளை ஏந்தி பல்வேறு பதாதைகளுடன் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தாங்கள் போராட்டம் மேற்கொண்ட போது அன்று திறக்கப்பட இருந்த மதுபான சாலையை அப்பொழுது மூடினார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகிறது. எனவே எங்களுக்கு இவ்வாறான மதுபான சாலை வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கேட்டுக்கொண்டனர். பின்னர் அவ்விடத்துக்கு வருகை தந்த வடக்கு பிரதேச செயலாளர் TJ அதிசயராஜிடம் மனு ஒன்றினை வழங்கிய பின்னர் போராட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி தனியார் நிறுவனம் ஒன்றில் அடகு வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகை நகைகள் களவு போன சம்பவம் தொடர்பில் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரூபாய் 22,50,000 பெறுமதியான தங்க நகைகள் மாயமானது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். நகைகள் மாயமானது குறித்து தமக்கு எதுவும் தெரியாது என கூறி வரும் குறித்த நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர்கள் உண்மையான குற்றவாளியை போலீசார் கண்டறிந்து தமக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என தெரிவித்து வந்த நிலையிலே இரண்டு யுவதிகள் மீண்டும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பனிமூட்டமான நிலை காணப்படுவதாகவும் எனவே சாரதிகள் எச்சரிக்கையாக செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். எனவே குறித்த பிரதேசங்களுக்கு செல்லும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் பேஸ்புக் கணக்குக்கு மோசடியான முறையில் உள்நுழைந்து உறவினரை போல ஆள்மாறாட்டம் செய்ததற்காக ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று நாட்டுக்கு வந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தனது உறவினர் போல் காட்டிக்கொண்டு மோசடியாக பேஸ்புக் கணக்கில் உள்நுழைந்து 3 சந்தர்ப்பங்களில் ஒரு வங்கிக் கணக்கில் இருந்து 7 லட்சம் ரூபாவை தனது கணக்கிற்கு மாற்றியுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அன்று கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கிடைத்தது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கணக்குகளை சோதனையிட்ட போது சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கு அமைய அவர் கட்டார் நாட்டைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக குடிவரவு தடை பெறப்பட்டு நேற்று அவர் நாட்டுக்கு வந்தவுடன் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை தெற்கு பகுதியில் உள்ள மதுபான சாலையொன்றில் மது அருந்தியவர் திடீரென உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் மதுபான சாலையில் மதுபானம் அருந்திய அந்த இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இளவாலை போலீசார் அவரது சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் அண்மையில் பதிவான குற்றங்கள் தொடர்பாக ஒரு இராணுவ மேஜர், 6 அதிகாரிகள், ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் 15 பேர் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2024 செப்டம்பர் 23 முதல் நடந்த குற்றங்களை ஆராயும் போது கடமைகளில் இருந்த சில இராணுவ வீரர்கள் இந்த சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் ஒரு இராணுவ மேஜர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் இராணுவத்தைச் சேர்ந்த மேலும் 6 உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு சிவில் பாதுகாப்பு அதிகாரியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை இந்த கைதுகளுக்கு மேலதிகமாக தற்போதைய அரசாங்கம் பதவியேற்றத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்த தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளது. 30 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் வீடு ஒன்றில் ஒளிந்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த தம்பதியினர் ருமேனியாவில் வேலைக்காக அனுப்புவதாக கூறி சுமார் 30 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது. சந்தேக நபரான தம்பதியினருக்கு எதிராக ஏறாவூர் நீதிமன்றத்தில் 30 பிடியாணைகளும், கணவருக்கு எதிராக 16 பிடியாணைகளும், மனைவிக்கு எதிராக 14 பிடியாணைகளும் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் 55 வயதுடையவர் எனவும் அவரது மனைவி 48 வயதுடைய பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த சில மாதங்களுக்குள் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு உரங்களின் விலையேற்றமே பிரதான காரணம் என அதன் தலைவர் ஜெயந்த சமரக்கோன் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேங்காய் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி தொழில்துறைக்கு தேவையான தேங்காய் இருப்புகளை அவசரமாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இந்த நாடு சுமார் $1 பில்லியன் வருவாயை இழக்க நேரிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.